கர்த்தரின் சத்தம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் கர்த்தரின் சத்தம் ஒன்றை நாம் கேட்போம். யோவான் 7:35 இப்படி சொல்லுகிறது. அப்பொழுது யூதர்கள், இவரை நாம் காணாதபடிக்கு எங்கே போவார்? கிரேக்கர்களுக்குள்ளே சிதறி இருக்கிறவர்களிடத்தில் போய் கிரேக்கருக்கு உபதேசம் பண்ணுவாரோ? வேதவசனம் மிக தெளிவாக நமக்கு இங்கே சொல்லுகிறதை நீங்கள் பார்க்க முடியும். அங்கே ஆண்டவருடைய காரியங்களை குறித்து யூதர்கள் சொல்லுகிறார்கள். ஏன்னா ஆண்டவர் சொன்னார், நீங்கள் என்ன தேடுவீங்க, ஆனால் என்னை பார்க்க மாட்டீங்க, நான் இருக்கிற இடத்துக்கு நீங்கள் வரவும் கூடாது. இதெல்லாம் யூதர்கள்ட்ட சொன்ன உடனே யூதர்கள் சொல்லுகிறார்கள், அவர் என்னையா, அவர் நம்ம காணாதபடிக்கு எங்கே போவார்? கிரேக்கர்களுக்குள்ளே அல்லது சிதறி இருக்கிறவர்களுக்குள்ளே போனாலும் அங்கே போய் உபதேசம் பண்ணுவாரோ அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. ஆண்டவர் எல்லாவற்றையும் முன்னறிவித்த தேவன். அவர் சொல்கிறார், நீங்கள் என்னை தேடுவீர்கள், ஆனாலும் என்னை காண மாட்டீர்கள், நான் இருக்கும் இடத்துக்கு நீங்கள் வரக்கூடாது அப்படின்லாம் ஆண்டவர் சொல்லுகிற ஒரு வார்த்தைகளை நீங்கள் பார்க்க முடியும். அது எப்படி நீர் சொல்றது? அது நாங்கள் தான் நீர் எங்கே போனாலும் வந்துடுவோமே அப்படியெல்லாம் நம்ம சொல்லவே முடியாது. ஆண்டவர் தன்னுடைய மரணத்தை குறித்து, தன்னுடைய உயிர்த்தெழுதலை குறித்து அவர் ஞாபகப்படுத்துகிறார். இதை அறிந்து கொள்ளாத அந்த ஜனங்கள் எப்படி, எங்கே அப்படிங்கிற ஒரு கேள்வி அவர்களுக்குள்ளே வரக்கூடியதை நீங்கள் இங்கே பார்க்க முடியும். என கண்பானவர்களே, ஆண்டவரை நாம் காண்கின்றவர்களாய், எப்பொழுதும் நம்மோடு கூட வாசம் பண்ணுகிறவராய், நம்மில் ஒருவராய் அவர் இருக்கிறார் என்கிற எண்ணங்களோடு கூட நம்மை காத்து கொள்வதற்குரிய பலனை, கிருபைகளை ஆண்டவர் நமக்கு தந்து நம்மை வழி நடத்தட்டும். ஆண்டவரை தேடுவதிலே கவனமாய் இருப்போம். ஆண்டவர் தேடி ஓட வேண்டியதில்லை, அவரே நம்மை தேடி வந்தவர் என்கிற எண்ணத்தோடு கூட நம்முடைய இருதயங்களை காத்துக்கொள்வோம். நல்ல ஆண்டவரே, எங்களை தேடி வந்தவர், எங்களை மீட்டவர், கூட இருக்கிறவர், அதற்காக நன்றி. தொடர்ந்து உம்முடைய மகிமையான கரம் எங்களை தாங்கட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.